வணக்கம் நண்பர்களே. இது மேற்கு வங்காளத்துடைய வடக்கு எல்லையில் இருக்கக்கூடிய பாக்தோக்ரா என்கிற இடம். இது ஒரு இராணுவ தளமாக தான் நீண்ட காலமாக இருந்து வந்தது. இந்திய விமானப்படைக்கு சொந்தமான ஒரு விமான நிலையம் இங்கிருந்தது. கடந்த பத்தாண்டுகளுக்கு முன்பு தான் இது பொது விமான நிலையமாக மாற்றப்பட்டது. அதற்கு மேற்கு வங்காள அரசின் கடுமையான எதிர்ப்பு இருந்தது. ஏனென்றால் இது கர்கல்தா விமான நிலையத்தின் முக்கியத்துவத்தை பெருமளவு குறைத்துவிடும் என்று வங்க அரசு அஞ்சியது. ஆனால் பாக்தோக்ரா விமான நிலையம் திறந்த உடனே இங்கிருந்து டார்ஜிலிங்குக்கும் சிக்கிமுக்கும் அருணாச்சல பிரதேசத்திற்கும் மற்றும் பல வடகிழக்கு மாநிலங்களுக்குமான பயணம் மிக எளிதாகியது. பாக்தோக்ராவிலிருந்து வெறும் இரண்டு இரண்டரை மணி நேரத்தில் டார்ஜிலிங் சென்று விடலாம். மூன்று மணி நேரத்தில் சிக்கிம் காங்டாக் சென்று விடலாம். பத்தாண்டுகளுக்குள் இந்த பகுதியை மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சி அடைந்திருப்பதை பார்க்கலாம். இது ஒரு குட்டி நகரமாக மாறிவிட்டது. இங்கே தங்கும் விடுதிகள் ஏராளமாக உருவாகிவிட்டன. வடகிழக்கு மாநிலங்களுடைய பொருளியல், சுற்றுலா இரண்டுக்குமே மிகப்பெரிய ஊக்கத்தை அளிக்கக்கூடியது இந்த பாக்தோக்ராங்கிற விமான நிலையம். ஒரு நாளைக்கு ஐம்பதுக்கு மேற்பட்ட விமானங்கள் இங்கே வந்து இறங்குகின்றன என்று என்றால் பால் அது எவ்வளவு வியப்புரியதுன்னு யோசிக்கலாம். சென்னையிலிருந்து விமானம் இருக்கிறது, பெங்களூர்லேருந்து இருக்கிறது, திருவனந்தபுரத்திலிருந்து இருக்கிறது. நண்பர்களே, இன்று காலை இங்கே வந்த நண்பர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் ஒரு சிக்கிம் பயணத்திற்கு திட்டமிட்டிருக்கிறோம். ஏற்கனவே டார்ஜிலிங் வந்த போதெல்லாம் இந்த பாக்தோக்ரா வழியாகத்தான் சென்று கொண்டிருந்தோம். பாக்தோக்ரா இன்று வடகிழக்கு மாநிலங்களின் ஒரு நுழைவாயிலாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த வடகிழக்கு பகுதிக்கு நான் அடிக்கடி இப்போது வந்து கொண்டிருக்கிறேன். போன இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு அருணாச்சல பிரதேசம் வந்தபோது ஒரு தகவல் சொன்னார்கள். அருணாச்சல பிரதேசத்தின் மொத்த மக்கள் தொகையை விட இரண்டு மடங்கு சுற்றுலா பயணிகள் அங்கே உள்ளே வந்து சென்றிருக்கிறார்கள். மேகாலயாவிலே அதே போலத்தான். மேகாலயாவின் மொத்த மக்கள் தொகையில் ஒரு பகுதி மக்கள் அங்கே சுற்றுலா பயணிகளாக வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பகுதியுடைய பொருளியலில் மிகப்பெரிய வளர்ச்சியை நாம் பார்க்க முடிகிறது. அநேகமாக எல்லா வீடுகளுமே விருந்தினரை தங்க வைக்கும் சுற்றுலா வசதியுடன் தான் இருக்கின்றன. அது அவருடைய முக்கியமான வருமானமாக இருக்கிறது. அது அவருடைய வாழ்க்கை தரத்தை மிகப்பெரிய அளவில் உயர்த்தி இருக்கிறது. கிட்டத்தட்ட வறுமை இல்லாமல் ஆகியிருக்கிறது. மிகச்சிறிய ஒரு செயல்தான். ஒரு விமான நிலையத்தை திறந்தார்கள்.
சிலிகுரி வழியாக செல்லும் சாலையை நான்கு வழி சாலையாக மாற்றினார்கள். இந்த இரண்டு வழியாக பல கோடி மக்களுடைய வாழ்க்கை தரம் மேம்பட்டிருக்கிறது. ஆகவே ஆட்சியாளர்கள் நினைத்தால் செய்ய முடியும். ஆனால் நீண்ட காலமாக அதை செய்யாமல் இருந்திருக்கிறார். அந்த அக்கறையின்மை இருந்து கொண்டே இருக்கிறார். நண்பர்களே, பொருளியலில் இந்த விஷயத்தை நீங்கள் கவனிக்க வேண்டும். வடகிழக்கு மாநிலங்கள் அனைத்துமே பாரதிய ஜனதாவை நோக்கிய ஒரு சாய்வு இருந்து கொண்டிருக்கின்றன என்றால் அதற்கு முக்கியமான காரணம் அண்மையில் வந்த இந்த சுற்றுலா வளர்ச்சி தான். இந்த சுற்றுலா வளர்ச்சி இங்குள்ள தீவிரவாத இயக்கங்களை கிட்டத்தட்ட இல்லாமலாக்கி விடுகிறது. ஏனென்றால் கிட்டத்தட்ட எல்லார் கையிலுமே பணம் புழங்க ஆரம்பிக்கிறது. இங்கிருந்து பிழைப்புக்காக இந்தியா முழுக்க சென்று கொண்டிருந்த வழக்கம் படிப்படியாக குறைந்து வருகிறது. ஆகவே இங்கு இருக்கக்கூடிய தீவிரவாத இயக்கங்களுக்கு மக்களின் ஆதரவு குறைகிறது. அந்த ஆதரவு குறையும் போதுதான் மக்களிடம் பல பிரிவினைகளை உருவாக்கி தீவிரவாதத்தை மீண்டும் முன்னெடுக்க இனவாதிகள் முயல்கிறார்கள். இன்று மணிப்பூரில் நிகழக்கூடிய கலவரம் என்பது மணிப்பூரின் பொருளாதார வளர்ச்சியினால் வந்தது என்று சொன்னால் நீங்கள் ஆச்சரியப்பட மாட்டீர்கள். மணிப்பூரில் பொருளாதார வளர்ச்சியை கண்கூடாக கடந்த ஐந்து ஆண்டுகளாக நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். குறிப்பாக சுற்றுலா வளர்ச்சி, விளை பொருட்களுக்கெல்லாம் விலை கிடைக்கிறது. ஒரு காலத்தில் மணிப்பூரில் அன்னாசி பழம் கிட்டத்தட்ட சும்மா தான் கிடைக்கும். நம்ம ஊர் அன்னாசி பழத்தை விட நான்கு மடங்கு பெருசாக இருக்கும், மிக மிக இனிப்பாக இருக்கும். ஆனால் ஐந்து ரூபாய் விலைக்கு வாங்க முடியும். இன்று சாலை முழுக்க வைத்து விற்கிறார்கள், நல்ல பணம் இருக்கிறது. இப்போ என்ன நடக்குதுன்னா, இந்த பொருளாதார வளர்ச்சி வரும்போது அந்த மக்கள் வழக்கமான அரசியல் கோஷங்களிலிருந்து வெளியே போகிறாங்க. தனிநாடு, தனி இனம், அதெல்லாம் இன்றைக்கு அவங்களுக்கு அக்கறை கிடையாது. அப்போ தீவிரவாதிகள், பிரிவினைவாதிகள் என்ன உணர்வை உருவாக்குகிறார்கள் என்றால், இந்த பொருளாதார வளர்ச்சியின் லாபங்களை எல்லாம் அந்த இனம் எடுத்துக்கொண்டு சென்று விடும் என்று இந்த இனத்திடம் சொல்கிறார்கள். அதாவது குக்கிகள் தான் பொருளாதார வளர்ச்சியின் லாபங்களை எடுக்கிறார்கள், நம்முடைய பணத்தை அவங்க கொண்டு போறாங்கன்னு மைத்திக்கிட்ட சொல்றாங்க. மைத்திக்கிட்ட தான் அத்தனை எடுத்து இருக்கு, நமக்கு ஒன்றும் இல்லைன்னு குக்கிட்ட சொல்றாங்க. அந்த பொருளாதார சிக்கல் இருக்கு இல்லையா, அந்த பொறாமையை அதை வளர்த்து அவங்களுக்குள்ள போராட வைக்கிறாங்க, வன்முறை வளர்க்குறாங்க. மொத்த சுற்றுலா வருமானம் சீரோவுக்கு வந்துருச்சு. இன்னைக்கு மணிப்பூர் மறுபடியும் பொருளாதார சீரழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த அரசியலை புரிந்து கொள்வது மிக கடினம். அதாவது சில ஆண்டுகளுக்கு முன்பு ஐரோம் ஷர்மிளா என்கிற ஒரு ஒரு போராளி, சொக்கால்டு போராளின்னு தான் நான் சொல்வேன், அவங்க மணிப்பூரை விட்டு இந்திய இராணுவம் முழுமையாக வெளியேற வேண்டும் என்று ஒரு உண்ணாவிரதம் தொடங்கினாங்க. அரசு அவர்களை கட்டாய வலுக்கட்டாய உணவு ஊட்டியது என்றும், அவர்கள் பல ஆண்டுகள் முப்பது ஆண்டுகள் உண்ணாவிரதத்தில் தான் இருக்கிறார்கள் என்றும் சொல்லப்பட்டது. அவரை ஒரு மாபெரும் காந்திய போராளி என்று சித்தரித்து தமிழகம் முழுக்க எழுதப்பட்டது. ஐரோம் ஷர்மிளாவுடைய வாழ்க்கை வரலாறு குறைந்தது இருபது புத்தகங்களாக தமிழில் கிடைக்குது.
ஆனால் இந்த மணிப்பூருடைய பண்பாட்டு நாயகர்கள், எழுத்தாளர்கள், கலைஞர்கள், சிந்தனையாளர்கள் யாரை பற்றியும் ஒரு வரி தமிழ் எழுதப்பட்டிருக்கல. மணிப்பூர்னா என்னன்னு யாரும் எழுத கிடையாது. யோசித்து பாருங்க. அஸ்ஸாமுடைய காந்திய தலைவர்களை பற்றி அதை எழுதப்பட்டிருக்கா? அஸ்ஸாமுடைய எழுத்தாளர்கள் பற்றி அதை எழுதப்பட்டிருக்கா? மணிப்பூருடைய பண்பாட்டு செல்வங்களை பற்றி அதை எழுதப்பட்டிருக்கா? மணிப்பூர்ல ஒவ்வொருத்தரும் சென்று பார்த்தே ஆக வேண்டிய முக்கியமான தொல் கலாச்சார சின்னங்கள் இருக்கின்றன. அதை பற்றி யாராவது எழுதியிருக்காங்களா? எதுவுமே எழுதப்படலை. ஆனால் ஐரோம் ஷர்மிளா பற்றி மட்டும் எழுதப்படுது. அப்போ அது தன்னிச்சையாக எழுதப்படுகிறதா? அதுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு நோக்கம் இருக்கிறதா? யாராவது ஊக்குவிக்கிறார்களா? ஐரோம் ஷர்மிளாவை நான் நேரில் பார்த்துருக்கேன். ஒரு முறை கேரளாவுக்கு வந்தபோது, அப்போது கேரள நிருபர் ஒரு ஒரு கேள்வி கேட்டார். இந்திய இராணுவம் மணிப்பூர்லேருந்து வெளியே போனால் குக்கிகளும் மைத்திகளும் ஒன்றாக இருப்பார்களா? அது நாங்கள் பார்த்துக்கொள்வோம், இந்திய இராணுவம் அதில் தலையிட வேண்டாம் என்று அவங்க பதில் சொன்னாங்க. இல்லையே, நீங்கள் ஒரு பெரும்பான்மையினத்தை சார்ந்தவங்க, சிறுபான்மையினர் நீங்கள் ஒடுக்க மாட்டீங்கன்னு உத்தரவாதம் கொடுக்க முடியுமா? அதுக்கு அவங்க பதில் சொல்ல, சரி, ம மணிப்பூர் தனி நாடானா அது யாருடைய ஆட்சியில் இருக்குன்னு கேட்டது தெளிவாக மைத்தியோட ஆட்சி, அதாங்க தான் பெரும்பான்மைங்கிறாங்க. இது காந்திய வழியா என்ன? இந்த வழியை சொல்லக்கூடிய ஒருத்தர் உண்ணாவிரதம் இருந்தவர் காந்தியவாதி ஆயிடுவாரா என்ன? உதாரணமா மதுரை பகுதிகளில் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய ஒரு சாதி மதுரையை தனியாக பிரித்து கொடுங்க, நாங்கள் தான் அந்த நாட்டை ஆளுவோம், ஏன்னா நாங்கள் தான் பெரும்பான்மை சாதி என்று சொல்லி உண்ணாவிரதம் இருந்தால் அவங்க காந்திய போராளிகளா? கிடையாது. ஆனால் தமிழ்நாட்டில் எதிர்மறையான சிறுமை சார்ந்த விஷயங்களுக்கு கிடைக்கக்கூடிய முக்கியத்துவம், அதுக்கு கிடைக்கக்கூடிய ஆதரவு எதுக்கும் கிடைக்கிறது. ஏன்னா நம்ம தமிழகத்தில் இடதுசாரிகள் பொதுவாக இந்திய அரசுக்கு சா எதிரான எதையுமே ஆதரிப்பாங்க. அவங்க எல்லாத்தையுமே ஒரு புரட்சியாக தான் பார்க்குறாங்க. ஒரு பிற்போக்கு சக்தி தொடர்ந்து போராடினதுனாலே அது முற்போக்கு சக்தியாகவோ புரட்சி சக்தி ஆகிறது இல்லை. ஒரு இனவாத சக்தி தொடர்ந்து அஹிம்சை முறையில் போராடினா காந்தி ஆகிடுது. காந்தி என்பது அடுத்த காலகட்டத்தின் பெரும் கனவை முன்வைத்தவர் ஆளுமை. காந்தி என்பவர் மனித குலத்தின் ஒட்டுமொத்த நன்மைக்காக பெறா பெரியவர். எந்த பிரிவினை, இன பிரிவினை, மத பிரிவினை, நாடு பிரிவினையை கூட அவர் ஆதரித்தவர் கிடையாது. பிரிட்டிஷார்களுக்கு எதிராக போராடும் போது கூட பிரிட்டிஷாரின் நலனையும் கருத்தில் கொண்டுதான் போராட வேண்டும் என்று சொன்னவர் அவர். ஆனால் நமக்கு அதெல்லாம் முக்கியம் கிடையாது. ஐரோம் ஷர்மிளா மாபெரும் தியாகி என்று நம்மால் முன்வைக்கப்பட்டார். அதே ஐரோம் ஷர்மிளா தீவிரவாதம் கீழிறங்கிய போது அங்கு தேர்தல் நின்று கட்டி வைத்த பணத்தை இழந்து இப்போ தமிழ்நாட்டில் தான் இங்கே குடியிருந்தார். நீண்ட காலம் கோத்தகிரியிலே குடியிருந்தார். ஒரு முறை கோத்தகிரியிலே சாலையில் அவரை பார்த்திருக்கிறேன். இப்போ மைத்தேய் இனவாதம் மறுபடியும் தலை தூக்கிய போது இங்கு வந்து மைத்தேய் இனவாதத்தின் குரலாக மணிப்பூரில் ஒலித்துக் கொண்டிருக்கிறார்.
இதெல்லாம் அரசியல். இந்த அரசியலுக்கு உள்ள நான் போக விரும்பலை. ஆனால் ஒரே ஒரு விஷயம் நாம் சொல்ல விரும்புகிறேன். பொருளாதார வளர்ச்சி நமக்கு வரும்போது உடனடியாக நம்மிடம் இனவாதம் பேசும் குருங்கள் வருகிறது. நாம் பிறர் என்று சொல்லக்கூடியவங்க வராங்க. அவங்க நம்ம அடைந்த அந்த சின்ன பொருளாதார வளர்ச்சி இல்லாமல் ஆக்கிடுவாங்க. நம்ம கிடைக்கிற இந்த ஒரு கப்பு சோத்துல மண்ணாளி போடுவாங்க. எந்த நாடானாலும் அவர்கள் ஒற்றுமை வழியாக தான் முன்னால் போக முடியும். அது இன ஒற்றுமை, மத ஒற்றுமை. ஒருங்கிணையும் தேசம் வெல்லும், பிரியும் தேசம் அழியும். அது எந்த பிரிவினையாக இருந்தாலும் சரி, சாதி, மதம், இனம். நாம் பிறர் என்று பேசக்கூடிய அரசியல்வாதி எவராக இருந்தாலும் நீண்ட கால நோக்கில் நம்மை அழிக்கிறவர். அதுதான் வடகிழக்கு நமக்கு அளிக்கக்கூடிய பாடம். நன்றி.